ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் சமீபத்தில் ஒரு திருமணத்தை அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த திருமணத்தில் போய் அந்த மணமக்களை வாழ்த்துனது மட்டுமா ட்விட்டரில் அந்த போட்டோவை பகிர்ந்து ஒரு முக்கியமான பதிவையுமே பகிர்ந்திருக்காரு. அது என்ன பதிவு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனரா வங்கியின் இயக்குனர் ஆடிட்டர் திருமதி நளினி பத்மநாபன் மற்றும் ஆடிட்டர் திரு கே எம் பத்மநாபன் ஆகியோரின் மகன் செல்வன் பி சுவாமிநாதன் மற்றும் மணமகள் செல்வி ஜி அபர்ணா ஆகியோரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி. மணமக்கள் இருவரும் அனைத்து வளங்களும் பெற்று என்றும் மகிழ்வுடன் நலமுடன் வாழ மனமாற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு இந்த இக்கட்டான அரசியல் சூழ்நிலையிலையும் அவருடைய பிஸி ஷெட்யூல்லையும் போயிட்டு இந்த திருமணத்தை அட்டன் பண்ணியிருக்காரு. முக்கியமாக அந்த கனரா வங்கியின் இயக்குனர், அதாவது சாதாரண இல்லைங்க, கனரா வங்கியோடைய இயக்குனர்னா எவ்வளோ பெரிய ஆளுன்னு பார்த்துங்க. அவரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு இன்வைட் பண்ணதுனால நம்ம பாஜக தலைவர் அவருடைய பிஸி ஷெட்யூல்லையும் போயிட்டு திருமணத்தை அட்டன் பண்ணியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது அரசியலில் மிகவுமே தீவிரமாக ஈடுபட்டு வந்து கொண்டிருக்காரு. ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பாஜகவினரை சந்தித்து கொண்டிருக்காரு. இந்த நிலையில திருமணத்தை அட்டன் பண்ணிட்டு வந்திருக்காரு. கண்டிப்பா பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய அரசியல் வந்து இனி வரும் காலங்களில் மிகவும் வேற லெவல், அதாவது வெறித்தனமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவருடைய பிரஸ் மீட்ல இப்ப நீங்க சமீபத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க, தரமான பதிலடிகளா தீப்பொறி போன்று அவருடைய பேச்சுக்கள் வந்து அனல் பறந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில annamalaiயை எதிர்த்து பேச ஒவ்வொரு திமுக அமைச்சரும் எம்எல்ஏக்களுமே பயந்து கொண்டிருக்காங்க. அதாவது annamalai அவர்களை பத்தி பேசினா நம்மளுடைய மானத்தை annamalai அவர்கள் வாங்கி விடுவாரோ, நம்மளுடைய ஊழல்கள், நம்மளுடைய இந்த பினாமிகளை எல்லாம் annamalai இழுத்து தேரை இழுத்து தெருவில் விடுற மாதிரி annamalai அவர்கள் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் annamalai அவர்களுடைய பெயரை சொல்ல கூட பயந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இப்போது நிதர்சனமான உண்மையாக உள்ளது. முக்கியமாக annamalai அவர்கள் லண்டனில் லண்டனுக்கு சென்றிருந்த போது annamalai அவர்களை இங்கே இங்கே உள்ள திமுகவினர் மற்றும் திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் பயங்கரமா கிண்டல் பண்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா தலைவர் பாஜக தலைவர் இங்கே தமிழ்நாட்டிற்கு வந்த பிறகு அவருடைய பெயரை சொல்ல கூட எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு annamalaiனாலே சும்மா அதிரதில்லை அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தரமான ஒரு சம்பவத்தை பண்ணி கொண்டிருக்கிறாரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.